ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வமான பொற்காளியம்மன் கோவிலுக்கு போயின்னு இருக்கோம். கும்மிடிப்பூண்டியிலிருந்து உள்ள ஈச்சூர் கா கிராமம் சொல்லி இந்த ஊர் பேர். ரொம்ப வெட்ட வெளியான கிராமங்க. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே வேன் ஒன்று வந்து இறங்கி இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா எங்கள் அப்பா வீட்டு பங்காளிங்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பல வருஷம் ஆகுது அவங்களெல்லாம் பார்த்து. இந்த நேரத்தில் அவங்கள பார்க்கும்போது வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. வருஷ வருஷம் அவங்க ஃபேமிலியோட வந்துருவாங்களாம் ஆடி மாதம். இந்த கோவில் வந்து கட்டுறதுக்காக நிதி கொடுத்தவங்களுடைய பேரெல்லாம் போட்டிருக்காங்க, பங்காளிங்க பேரெல்லாம். நம்ம முதல்ல போய் கோவில் உள்ளே போயிட்டு அம்மாவை போய் முதல்ல பார்த்துட்டு வந்துட்டு ஒரு பொங்கல் ஒன்று வைப்பேங்க. நான் எங்கள் தம்பிங்க எப்போ யார் கூட்டுன்னு போனாங்களோ, யார் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாலும் நாங்கள் வீட்டு பொண்ணுங்க முதல்ல போயிட்டு வந்துடுவோம். பங்காளிங்களுடைய அபிஷேகத்துக்கு வந்து ஐயர் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தார். நாங்கள் வந்து ஒரு பொங்கல் வச்சுட்டு அவங்களுக்கு அபிஷேகம் முடிச்சிட்டோன்னே நம்ம உங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே போய் கோவிலை போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். சாமி வருது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலில் காலை வச்சோன்னு அப்படி ஆடுவாங்க. அவ்வளோ வந்து ஒரு பவரான ஒரு கோவில். இந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் கீழே வரைக்கும் அந்த மண்டபம் இருந்தது. கோபுரம்லாம் அப்புறமா தான் கட்டினாங்க, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த அம்மன். ரொம்ப வெட்ட வெளியில ஒரு காளி அம்மன் உடைய தரிசனம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷங்க. எல்லாம் பஸ் வசதி கிடையாது, கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது, எல்லாமே எடுத்துட்டு வருவாங்க. மாட்டு வண்டியில தான் நம்ம வந்து கும்மிடிப்பூண்டியில இறங்கி கும்மிடிப்பூண்டியில இருந்து ஏதாவது மாட்டு வண்டி போச்சுன்னா போனது வந்து எனக்கு இப்ப ஞாபகம் வருது. கோவில் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து ப பக்தர்களாலும் ஊர் மக்களாலையும் மெயின்டெனன்ஸ் பண்ணின்னு வராங்க. பங்காளி வந்து சொல்றாரு, பதினஞ்சு வருஷம் ஆகும் இல்லம்மா இந்த ஆச்சு இல்லம்மா இந்த கும்பாபிஷேகம் பண்ணி நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணோம்ல அப்படின்னு சொன்னாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குளத்தெல்லாம் பார்த்துட்டு வரேன். நான் புத்தி தெரிஞ்ச நாள்ல இருந்தே இந்த குளத்துல வந்து தண்ணி வத்தலைங்க. இது குளம்தான் சொல்லணும், ஒரு பெரிய குளம். ஏன்னா ஆறுனா அது வந்து போயிட்டே இருக்கும் இல்லையா. அப்பெல்லாம் தாமரைப்பூ வந்து அவ்வளோ நிறைய இருக்குங்க. நாங்கெல்லாம் பறிக்கிறதுக்கு போவோம் ஆசையா, பெரியவங்கெல்லாம் பயப்படுவாங்க வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் சின்ன வயசுலலாம் ஒரு ஒரு காடு மாதிரி எப்பயாவது வந்து மரம் செடி கொடி அப்படி அங்கங்கன்னு ஒன்று இருக்கு. அப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப வெட்ட வழியா இருப்பாங்க. ஒரே ஒரு சின்னதாக நாலுக்கு நாலு தூணு மண்டபம் தான் இருக்கும். அந்த இடத்துலயே வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு வருவோம். உள்ளே கூப்பிடுறாங்க, நம்ம போயிட்டு உள்ளே வந்து பார்த்துட்டு வரலாம். அதுக்குள்ள பங்காளிங்கெல்லாம் வந்து எல்லாம் வெளியில் வந்தாங்க. என்ன ஏன் வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போனேன். அப்போ பார்த்தா அவங்க வந்து கோழி வந்து அம்மனுக்கு நேர்த்தி விடுவாங்களாம். எப்பவுமே வருஷம் வருஷம் வர சொல்லும் ஆளுக்கு ஒரு ஒரு கோழி வந்து நேர்ந்து விடுவாங்களாம். இது வந்து ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வந்து எந்த ஒரு ஆபத்தோ ஒரு பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் எதா இந்த மாதிரி வந்து கோழி நேர்ந்து விட்டால் அந்த அதோடைய இது வந்து அந்த கோழி வந்து அந்த ஆபத்தை வந்து கோழி வந்து ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். அப்புறம் இதான் நீங்கள் யாராவது அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குலதெய்வத்துக்கு இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்க அம்மனுக்கெல்லாம் இருந்தால் நீங்களும் ஒரு ஒரு கோழி வாங்கிட்டு ஒரு நேர்ந்து விட்டுட்டு வாங்க, இது ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை நம்ம வந்து எப்படி பார்க்கறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். ஆனால் எங்கள் அப்பா வீட்டு பங்காளிங்க ரொம்ப சூப்பருங்க, ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க. ஏதாவது இந்த மாதிரி வந்து ஒரு விசேஷம்னா வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு காட்டேரி பூஜை பண்ணுவாங்க. இப்போ பண்ண போகிறாங்க இந்த வருஷம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து. நாங்கள் தான் பார்க்க முடியாது, வீட்டு பொண்ணுங்க போகக்கூடாது இல்லையா. இவர் தான் பூசாரி, அவங்களுடைய பையன்தான் இப்போ எடுத்து வே செய்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு கதை கூட படித்தேங்க. இவங்க வந்து காளி அப்படின்றதுனால இவங்களுக்கு மாவு, அரிசி மாவு, வெல்லம், பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நாலு பக்கம் உருண்டை உருட்டி நீங்கள் நாலு பக்கம் நா இப்போ கோவில் இருக்கா நாலு திசையில தூக்கி தூக்கி போ போட்டுடணும். ஒரு உருண்டை அம்மனுக்கிட்ட எடுத்துன்னு வந்து வச்சா காளி ரூபம் வந்து அப்படியே அந்த உருண்டையை வந்து அப்படியே கேட்ச் பண்ணி வா வாங்கிக்கிறாங்க. இது வந்து நான் ஒரு சீரியலில் பார்த்தேங்க, ஒரு ஆன்மீக சீரியலில் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. பார்த்த உடனே நம்ம கூட இனிமேல் வந்து இந்த மாதிரி வெட்ட வெள்ளியாக இருக்கிற சாமி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ப பண்ணணும் அப்படின்னு நான்.